ஒற்ற மண்ணெல்லாம் கூட வெட்டின தங்கமா இருந்தா அதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்லுது ஆரோஸ்கோப். கீர்த்தி சுரேஷுக்கும் அப்படி ஒரு அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. அவங்களோட ஃபர்ஸ்ட் படமான ரஜினி முருகன் இழுத்துக்கோ பறிச்சுக்கோ அப்படின்னு ஏராளமான இழுபறிக்கு பின்னாடி ரிலீஸ் ஆகியிருந்தாலும் பம்பர் ஹிட் ஆனதால பட்டோலி வீசி பறக்க ஆரம்பிச்சிட்டது கீர்த்தி சுரேஷோட மார்க்கெட்டும். மறுபடியும் சிவகார்த்திகேயனோட அவங்க ஜோடி சேர்ந்த ரெமோவுக்கு ஹிட்டு தான் ஊருக்கே தெரிஞ்ச பிரியாணி படையலாச்சே. இந்த நிலையில தான் விக்னேஷ் சிவன் இயக்கத்துல சூர்யா நடிக்கிற புதிய படத்துக்கு ஹீரோயின் வேட்டையை துவங்கியிருக்காங்க. படத்துல நயன்தாரா வேணாம் அப்படின்னு சூர்யா முன்னாடியே சொல்லிட்டதால அதிகமா வற்புறுத்தாம அடுத்த ஹீரோயினுக்கு வலை வீசினாங்க. இதுல காஜல்ல ஆரம்பிச்சு ஹன்சிகா வரைக்கும் பலத்த போட்டி. நடுவுல சமந்தா கூட ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிட்டு வந்து he he அப்படின்னு சிரிச்சுட்டு போயிருந்தாங்க. ஆனா போட்டிக்கே வராமல் இருந்த கீர்த்தி சுரேஷை தேடி போய் கமிட் பண்ணியிருக்காங்களாம் இப்போ. எல்லாம் ரெமோ படத்தோட ஹிட்டு தான் காரணம். அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச காலத்துக்கு கீர்த்தி சுரேஷோட நிழலுக்கு கூட வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு வேடிக்கை பார்க்கும் போல இந்த சினிமா உலகம்.